Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸ்வராஜ் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்வராஜில் எழுநூற்றி முப்பத்தி அஞ்சு எஃப்இ மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலுங்க. இன்ஜின் கிர்லோஸ்கர் இன்ஜின், ஓனர் ஒரே ஓனர் தாங்க. சிங்கிள் ஓனர் வண்டி தான். டாப் புதிய டாப் போட்டிருக்காங்க. பம்பர் புதிய பம்பர் வந்து போட்டிருக்காங்க. மிலிட்ரி ஊக்கும் வந்து அவைலபிளாக இருக்குங்க. ஹைட்ராலிக் பிரிஸ்டன் ரிங்ஸ் எல்லாமே வந்து ஃபுல்லாக வந்து மாற்றி வேலை பார்த்துட்டாங்க. ஓவரால் வண்டி நல்ல தெளிவான கண்டிஷனில் உள்ள வண்டி தாங்க. இன்ஜினும் வந்து சர்வீஸ் வந்து பண்ணிட்டாங்க. பிடிஓ யூஸே ஆகாத வண்டி தாங்க. ஃபுல் ஃபிட்டிங்கோட அவைலபிளாக இருக்கிற வண்டி. ஒரிஜினாலிட்டியில் தாங்க இருக்குது. வண்டியுடைய பேட்ரி புதிய பேட்ரி போட்டிருக்காங்க. வண்டி இருக்கும் இடம் கரூர் மாவட்டத்தில் குளித்தலை அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. ஸ்வராஜில் எழுநூற்றி முப்பத்தி அஞ்சு எஃப்இ. இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலேருந்து ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது சற்று அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க. ஓனர் அவர்களுடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. ஸ்வராஜில் எழுநூற்றி முப்பத்தி அஞ்சு எஃப்இ மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.